Hey guys, welcome to my channel. Yes, இந்த இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று dash Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்க சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three அல்லது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று டேஷ்ன்னு சொல்லுவாங்க. இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இதில் என்னென்ன வசதி எல்லாம் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்க என்று சொல்லியெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு கால் லைக் பண்ணுங்கள். அதோட எந்த யூடியூப் சேனலில் மற்றும் என்னுடைய டிக்டாக் பேஜில் உங்களோட வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுறனா மட்டும் நீங்கள் என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் என்னுடைய யூடியூப் ஹோம் பேஜ்லேயே போட்டிருக்கிறேன். இந்த வாகனம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கொமெண்டில் நம்பர் பாருங்கள். என்னுடைய சேனல் இருக்கிற எல்லா வாகனமும் அதோட கொமெண்டில் ஒன்று நம்பர் கொடுத்துருப்பேன். அப்படி நம்பர் இல்லாத வெஹிக்கிள் விற்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். நம்பர் இருக்கிற வெஹிக்கிள் இன்னும் வில்வலாமல் இருக்குன்னு சொல்லி நீங்கள் அந்த கொமெண்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Welcome back to my channel. அதிகமானவங்க இந்த சேனலில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க. எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க வாகனம் எடுத்துட்டு சொல்லி. ஒன்லி நான் வாகனங்கள் ப்ரொமோஷனுக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்குற மட்டும்தான். என்னோட பர்சனலாக வாகனங்கள் இல்லை விட்டு கொடுக்குற மாதிரி. அப்போ அதற்காக நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணி பிரயோசனம் இல்லை. வாகனங்கள்கிட்ட அமௌண்ட் அதை பற்றியெல்லாம் நான் வீடியோவில் சொல்லுவேன். அதோட கொமெண்ட்லேயே நான் நம்பர் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். ஓகே, இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நைன்டீன் நைன்டி எயிட் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு அந்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டே ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. நாலு டோர் வசதி இருக்குது. இதில் மேனுவல் கியர், அப்புறம் டுவல் ஏசி வசதி இருக்குது, பவர் ஷட்டர், அப்புறம் பார்த்தா கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு hundred percent original gear box, எந்த விதமான இதுவுமே மாற்றப்படாமல் அப்படியே இருக்குது. இந்த வேனில் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. எலோ வீல் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும், சூப்பரான எலோ வீல் போட்டிருக்கிறாங்க. டிவிடி மற்றும் டிவி மற்றும் ரிவர்ஸ் கேமரா வசதியும் இருக்குது. சென்ட்ரல் லாக் வித் ரிமோட்டோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று டேஷ் அல்லது Hiace Dolphin L H one one three என்றும் இதுக்கு சொல்லுவாங்க. இந்த அதிகமாக வாகனம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த நம்பர் முன் நம்பரை சொன்னாவே ஓகே, அந்த இன்ஜின் டைப்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இருநூற்றி ஐம்பத்தொன்று டேஷ்ன்னு சொன்னால் இவ்வளவு காலம் பாவிக்கக்கூடியது, அந்த இன்ஜின் என்ன மாதிரின்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே வாகனம் அதிகமாக வச்சுருக்கவங்களுக்கு அதை பற்றி தெரியும். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரும் சரி வெளிப்பக்கமும் சரி எந்த விதமான ஸ்க்ராட்சுகளும் டேமேஜ்கள் இல்லாமல் உங்களுக்கு நல்ல நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்ஸில் எந்த விதமான டேமேஜோ ஸ்க்ராச்சோ இல்லாமல் நீட்டாக இருக்குது. Dashboard, steering, roof and etcetera etcetera interior எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதோட உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு பர்ஃபெக்ட். நீங்கள் போய் பார்த்தோன்னே உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷன் ஓடுற மாதிரி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஓகேன்னு ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். நேரடியாக கால் பண்ணி எடுக்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால், இது நானாக சொல்கிற ப்ரைஸ் இல்லை, அவங்க சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறு ஆயிரம், eighty two lakhs ninety thousand இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். ப்ரைஸ் கூட குறையுன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க சொன்ன ப்ரைஸை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இவங்களோட விற்பனை செய்கிறவங்களோட கண்டாக்ட் நம்பர் கேட்கும்போது நான் நம்பர் தான் நீங்கள் கால் பண்ணி அவங்ககிட்டே கேட்கலாம். இப்படி ஒரு வீடியோ பார்த்தா முதல்ல உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா உங்களோட வெஹிக்கிள் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்களோட நேரடியாகவே கதைக்கலாம். இதில் எந்த விதமான ஒளிவு மறையுமே இல்லை. அவங்க சொன்ன ப்ரைஸை நான் சொல்லியிருக்கிறேன். This is not a fix price. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்றல கட்டாயம் இதுலேருந்தும் குறைச்சி தருவோம்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து என்னோடய சேனலை அப்லோட் பண்ணி கொண்டு வரேன். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்களாக கட்டாயம் இருக்கும். மறக்காமல் இப்போவே இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள்.